Radio City.
Radio City Tamil subscribers, viewers, listeners எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my show box office. இன்னைக்கு பாக்ஸ் ஆஃபீஸில் நம்ம பார்க்க போகிற திரைப்படம் வந்து AYALAAN. So five reasons to watch the film AYALAAN சொல்கிறேன், கேளுங்க. ரீசன் நம்பர் ஒன், தமிழ் சினிமாவில் ஒரு அழகான சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் கூட வந்து ஒரு ஃபேண்டசி விஷயங்கள் சேர்த்து இந்த ஜான்ரால நம்ம தமிழ் சினிமாக்கான உரித்தான அந்த எமோஷன்ஸு, சென்டிமெண்ட்ஸ் அதையும் கலந்து குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி, பெரியவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி மொமெண்ட்ஸ்லாம் வந்து சேர்த்து சூப்பரான ஒரு ப்ரெசன்டேஷனாக கொடுத்துருக்கிறாரு டைரக்டர் RAVIKUMar அவர்கள். அவருக்கும் அவரோட என்டையர் குரூக்கும் வந்து ஒரு பயங்கரமான வாழ்த்துக்கள் அண்ட் பாராட்டுக்கள். பக்கா ஃபெஸ்டிவல் பேக்கேஜான ஃபிலிமை வெளிப்படுத்திருக்கிறாங்க. அதனால இந்த ஃபெஸ்டிவல் PONGAL க்கு ரிலீஸ் பண்ணது இந்த படத்துக்கு கூடுதல் வேல்யூ அட்வான்டேஜ் சொல்லிட்டு சொல்லலாம். ரீசன் நம்பர் டூ, இந்த படத்துல அட்ரஸ் பண்ணியிருக்கிற ஒரு சில மெசேஜ், அதாவது ஹியூமன்ஸ் are the worst அப்படின்னு சொன்ன விதமா இருக்கட்டும், ஹியூமன்ஸ் are the best அப்படின்னு அட்ரஸ் பண்ண விஷயங்களா இருக்கட்டும், ரெண்டுமே வந்து சரிசமமா ஒர்ஸ்டா ஹியூமன்ஸ் பண்ற நிறைய விஷயங்களை வந்து ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் விதமா வந்து காட்டியிருந்தாங்க. எவ்வளோ கெடுதல் நம்மளோட சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு விளைவிக்கிறாங்கன்றதும் ரொம்ப அட்ரஸ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ஹியூமன்ஸ் are the பெஸ்ட்ன்ற விஷயத்தை முன் வச்சு எந்த அளவுக்கு நேச்சரை வந்து நம்ம ஹியூமன்ஸ் பாதுகாக்கிறாங்க பாதுகாத்துக்கிறாங்கன்றதையும் எந்த விதத்துலையும் குறைய சொல்லாமல் காட்டியிருக்கிறாங்க. குறிப்பாக குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி நிறைய சூப்பரான மூமெண்ட்ஸ்லாம் இருக்குது. குழந்தைங்களுக்கு அறிவுரை சொல்கிற மாதிரி சூப்பரான மூமெண்ட்ஸ்லாம் இருக்குது. டெஃபினட்டாக ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸை செமையான படமாக இது இருக்குன்றதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ரீசன் நம்பர் த்ரீ, இந்த படத்தோட விஷுவல் எஃபெக்ட்ஸ்க்கு மட்டும் ஒரு தனி ஹேட்ஸ் ஆஃப், ஒரு அப்ளாஸ் வந்து சொல்லிக்கலாங்க. ஏன்னா வந்து ஏலியன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இந்த ஏலியனோட கேரக்டர் எப்படி வந்து ஸ்க்ரீனில் சிங்க் ஆக போகுது, எப்படி கேரக்டரோட வந்து ஒன்றிணைந்து நடக்க போகுது, நடிக்க போகுதுன்றதெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருந்திருப்போம். ஒருவேளை எங்கேயாவது பிசுறு தட்டுமோன்னு சொல்லிட்டு யோசிச்சிருப்போம். பட் அந்த ஏலியன் அண்ட் ஆல்சோ படத்தில் இருக்க கேரக்டர்ஸ்லாம் வந்து ஒன்று சேர்ந்து அந்த எமோஷனை வெளிப்படுத்துகிற மூமெண்ட்லாம் வந்து உண்மையிலேயே அந்த விஷுவல் எஃபெக்ட்ஸ் டீமுக்கு வந்து ஒரு தனி அப்ளாட்ஸ் வந்து கொடுக்கலாம். அந்த டீம் எல்லாருக்குமே வந்து உண்மையிலே வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப். நம்ம தமிழ் சினிமாவில் நம்ம தமிழ் ஆடியன்ஸ்லேருந்து இப்படி ஒரு படம் வந்து ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதும் ரொம்ப ப்ரௌடான ஒரு மொமெண்ட் தான். அண்ட் ஒன்ஸ் அகெயின் வாழ்த்துக்கள் for the entire team. Reason number four, இந்த படத்தோட டெக்னிக்கல் டீம்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க இல்லையா, ஸ்டண்ட்டுக்காக இருக்கட்டும் அண்ட் ஆல்சோ நீரவ் ஷா அவரோட கேமராவாக இருக்கட்டும், குறிப்பாக நம்ம ரஹ்மான் சாரோட மியூசிக்கு, அதாவது படத்தோட சேர்ந்து நிறைய சாங்ஸ் மூமெண்ட்லாம் இருக்கிற பட்சத்தில் எங்கேயுமே படத்தோட மூடை வந்து கொஞ்சம் கீழே போக விடாமல் அப்படியே கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணி ஸ்மூத்தான ஒரு பிஜிஎம்ஸோட கொண்டு போயிருப்பார். அண்ட் கிராண்டியரான மியூசிக்கும் சட்டிலான மியூசிக்கும் நிறைய இடத்துல அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக கொடுத்திருந்தது மிகப்பெரிய ஒரு வேல்யூவோட இருந்துச்சு படத்துக்கு. Last but not the least, reason number five, நம்ம SIVAKARTHIKEYAN. ஸோ ஒவ்வொரு படங்களாக வந்து SIVAKARTHIKEYAN பார்த்தீங்கன்னா அவரோட ஒரு ஹீரோயிசம், அவரோட ஒரு மேனரிசம், அவரோட ஒரு ஸ்க்ரீன் பிரசன்ஸ், கரிஷ்மா எல்லாமே வந்து டெவலப் பண்ணிட்டு போயிட்டே இருக்காரு. இந்த AYALAAN திரைப்படம் மூலமாக ஒன்ஸ் அகெயின் குடும்பங்கள் கொண்டாடும் ஒரு நாயகனாக, குழந்தைகள் கொண்டாடும் ஒரு நாயகனாக இவர் வந்து தன்னோட ஒரு பிளாட்டை ஒன்ஸ் அகெயின் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து சொல்லியிருக்காருன்றது இந்த AYALAAN திரைப்படம் மூலமாக நமக்கெல்லாம் தெரியுது. ஸோ SIVAKARTHIKEYAN அவர்களுக்கு இன்னும் நிறைய படங்கள் இந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் என்டர்டெய்னராக நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸை இருக்கிற அளவுக்கு அமையணுன்றதை RADIOCITY சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம்.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க RADIOCITY Tamil.